ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டியூஸ்டே மினி விலாக் பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி டின்னர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் பொரியலும் முள்ளங்கி சாம்பாரும் தான் வைக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முள்ளங்கி வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு 2 டேஸாக இருந்தது. சரி ஓகே இன்றைக்கி சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மழை கிளைமேட்னால கொஞ்சம் நம்மளோட ஃபேவரட் ஃபுட்டே சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியலும் தான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு வெஜிடபிள்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். பருப்பும் தனியாக வேக வச்சுட்டேன். ஸோ சாம்பார் தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு சாம்பார் வந்து தாளித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஃபேவரட். ஏன்னா அதில் நான் வந்து கடலை பருப்பு எல்லாமே யூஸ் பண்ணிவிட்டு, உங்களுக்கே தெரியும் பொரியல்னால் நான் எப்போவுமே வெங்காயம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ அது வந்து பொரியலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வெண்டைக்காய் பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ரசமும் கொஞ்சம் வச்சுருந்தேன் அந்த மழை கிளைமேட்டுக்கு. இந்த ரசம் வைக்கிற சட்டி வந்து பார்த்திங்கன்னா திருவிழா கடையில் வந்துட்டு மோர் சட்டி அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஃபைனலி சமையல் முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டோட டின்னர் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, சுட சுட சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு சூப்பரான ஒரு முள்ளங்கி சாம்பார், அதுக்கப்புறம் வந்துட்டு மண்பானையில் வச்சும் இன்னுமே சூடாக இருக்க சூடான ரசம், அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டோட ஃபேவரட் வெண்டைக்காய் பச்சடி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.